திருப்பதி சென்று
திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஓர் திருப்பம் நேருமடா, உந்தன் திருப்பம் கூடுமடா. நீ திறந்திட நினைக்கும் கதவுகள் எல்லாம் தானே திறக்குமடா, உந்தன் துன்பம் அகலுமடா, எந்தன் துன்பம் அகலுமடா. திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஓர் திருப்பம் நேருமடா, தம்பி திருப்பம் நேருமடா. ஊருக்கு மறைக்கும் உண்மைகள் எல்லாம் வேங்கடம் அறியுமடா, அந்த வேங்கடம் அறியுமடா. ஊரை
சென்று உயர்ந்து வந்தாலும் பூமலை அழியுமடா என்று.
குமரி அறியுமடா. நீ உள்ளதை சொல்லி கருணையை கேட்டால் உன் கடன் தீருமடா. உள்ளதை சொல்லி கருணையை கேட்டால் உன் கடன் தீருமடா, என்றும் நல்லதே நடக்குமடா. திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஓர் திருப்பம் நேருமடா, தம்பி திருப்பம் நேருமடா. எரிமலை போலே ஆசை வந்தாலும் திருமலை தணிக்குமடா, நெஞ்சம் சமநிலை கிடைக்குமடா.
இருமலை கிடைக்குமடா தம்பி, சமநிலை கிடைக்குமடா.
நீ உள்ளதை சொல்லி கருணையை கேட்டால் உன் கடன் தீருமடா. உள்ளதை சொல்லி கருணையை கேட்டால் உன் கடன் தீருமடா, என்றும் நல்லதே நடக்குமடா. ஆதியான உயிர் நீதியான திருவெங்கடேஸ்வரா.
வெங்கடேஸ்வரா, அஞ்சல் என்று கரம் ஒன்று காவல் தரு வெங்கடேஸ்வரா, வெங்கடேஸ்வரா, சங்கு கொண்ட கர மங்கள் அங்கள் தரு வெங்கடேஸ்வரா, வெங்கடேஸ்வரா, சங்கு கொண்ட கர மங்கள் அங்கள் தரு வெங்கடேஸ்வரா, வெங்கடேஸ்வரா. நமோ நாராயண அறிவோம் நமோ நாராயண, அறிவோம் நமோ நாராயண. சொர்க்க சாம்ராஜ்ய இந்திராதி தேவர்களும் என்ன எதிர்காலில் இருந்த நிலை கண்டு கதி கலங்கி எழுது நின்று வணங்குவார். எந்த மக்கு எப்பொழுதும் உச்சிர வாகத்தில் நன்மை உண்டாவதாக இருந்தாலும் பூர்வத்தில் அபோரித்தமோ இல்லை வேறு எவ்வித கழகமோ பார்க்கும்படியாக நேரிடுமே என்ற ஏக்கம் அல்லாது வேறொன்றும் இல்லை. இல்லாட்டி போனால் கழகப்பிரியா நாரதர் என்று எங்கு நிலைத்திருக்குமா? பராபரத்திலே பரம் தோன்றி, பரத்திலே சிவம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே நாதம் விந்து சதாசிவன் மகேஸ்வரன் ருத்ரன் விஷ்ணு விஷ்ணு பிரம்மா, பிரம்மாவில் ஆகாயம், ஆகாயத்தில் வாயு, வாயுவிலே தேய்வு, தேய்விலே அப்பு, அப்புவிலே பிருத்திவி, அன்னம் நரகம் ஒரு பட்சிகள் தோன்றி, தாவர சங்கம் அதிகள் தோன்றி, மறுபடி தோன்றின வழியே ஒடுங்குனோர் ஒடுங்கினவழி விளையலாம் அழைத்தாலும் கூட அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, சோஸ்திர பிரிய சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கழகப்பிரிய நாரதா என்று நான் கழகம் செய்யாவிட்டால் என் சிரசாகப்பட்டது ஆயிரத்தி எட்டு எனது அண்ணன் தக்கனிட்ட சாபம். அதனால் கழகம் துவக்க வேண்டும், கழகம் பிறக்க வேண்டும். அதற்கு முன்பு என்னுடைய பிறவியாகப்பட்டது மூன்று பிறவி. முதலிலே நான் எங்க அப்பாவாகப்பட்ட என்ன பண்ண நாலு பேரை படைச்சார். ஜனகர், ஜனத்தனர், ஜனத்குமாரர் என்று சொல்லக்கூடிய நான்கு பேரை படைத்து என் தந்தைக்கு படைப்பு தொழிலுக்கு உதவி புரியும்படி படைச்சார். இந்த நான்கு பேரும் சொல்லு கேட்காமல் இல்லறத்துக்கு சென்று விட்டார்கள். அதற்கு பிறகு மறுபடியும் படைக்க ஆரம்பிச்சார். அடிய நானவர் மடியிலும் வசிஷ்ட ஆத்மாவிலும் தக்கன் கட்டை விரலிலும் பிருகுதக்கிலும் புலகர் நாவிலும் புலஸ்தியர் காதிலும் அங்கிராஜர் முகத்திலும் அத்திரி கண்ணிலும் ஆரிசி மனதிலும் சொல்லக்கூடிய பத்து பேரை படைத்தார். இந்த பத்து பேர்களில் ஒன்பது பேர்கள் இல்லறத்துக்கு போய்விட்டார்கள். நான் மட்டும் மீதமாக இருந்தேன். தந்தை அழைத்தார், நாரதா, பதின பதினான்கு பேரிலே பதிமூன்று பேர் இல்லறத்துக்கு போய்விட்டார்கள், நீ ஒருவன் மட்டும் மீதமாக இருக்கிறாய். எனக்கு நான் படைக்கக்கூடிய தொழிலுக்கு நீ உதவி புரிய வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுதுதான் நான் சொன்னேன், அப்பா, தொண்டர்கள் பெருமையை சொல்லவும் பெரிதோ என்பதை போல நான் முப்பத்தி மூணு கோடி தேவர்களுக்கும் பொதுநல தொண்டனாக இருக்க வேண்டும் ஆசைப்படுகிறேன் சொன்னேன். எங்க அப்பனுக்கு கோபம் வந்துருச்சு. டே நாரதா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே என்பதை போல நான் உங்களை நல்ல முறையாத்தான படைச்சேன். ஒவ்வொருத்தனுக்கு சிந்தனை கெட்டு போச்சேன். ஆகையினால நீ நினைத்த பதவி அடைய வேண்டும் என்றால் துன்பப்பட்டு துயரப்பட்டு அதற்கு பிறகு நீ நினைத்த பதவி அடைவான சாபம் கொடுத்தார். அந்த சாபத்தின்படி கந்திர உலோகத்திலே உபகரம் என்ற நாமத்தோடு அங்குதான் சித்திரதன் என்று சொல்லக்கூடிய அவனுடைய மகள மகளை ஐம்பத்தி ரெண்டு மனைவியை நான் திருமணம் செய்தேன். அலம்புஷா, அபரிசிதா, அலங்கநந்தினி, இரம்பியை, இந்துலேதா, அனுசகி, வசந்தசேனா, வாலந்திகா, அமிர்தபாசினி, வைசாலி, தேவிகா, குந்தலதேவி, கர்ப்பவத்தினி, சுமந்திகா, மதசா, பிரியவதி, சுவேதாங்கனி, சுயமுகசனி, புதுமேனகை, பிருகல்லா, சலசா, சவுகந்திகா, தேவமந்திரா, திருலோகத்தலகா, சைண்டிசேனா, மாயாவதி, சுதாவதி, நிவேதா, துக்மரகா, பிருத்திமதி, பிருத்திகை, மேனகா, வேக்ரேகா, பிந்துமாலினி என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தி ரெண்டு மனைவியை திருமணம் செய்தேன். சும்மா இருக்கக்கூடாது. ஐம்பத்தி ரெண்டு மனைவியை திருமணம் பண்ண சும்மா இருக்கக்கூடாது.
வாங்க.
அது அந்த அதுக்கு அப்பாற்பட்டவன் நான். அப்ப ஐம்பத்தி ரெண்டு மனைவியை திருமணம் பண்ண சும்மா இல்லைண்ணே. என்னுடைய தன்மை என்ன தெரியுமா?
என்ன?
ஒவ்வொருடைய ஆசிரமத்திலையும் பாடுவது என்னுடைய வழக்கம் சந்திரலோகத்திலே.
ஓஹோ.
அப்ப அங்க பாருங்க, உமாபதி என்று சொல்லக்கூடிய சித்தரதன் என்று சொல்லக்கூடிய பிரமசிஸ்டர் என்று சொல்லக்கூடிய முனிவருடைய ஆசிரமத்துல பாடுகின்ற பொழுது ஒரு பொண்ணு என்னைய பார்க்க, நான் அவளை பார்க்க, ஒரு பெண்ணு ஆணு பார்க்கும்போது என்ன வரும்?
ஆடா, ஆஹா, இன்னும் இந்த இலக்கு பத்தி
காதல் தான் வரும். அதுக்கு தான் சொன்னா கம்பன், என்னருள் நலத்தினில் இளையோ நின்றொளி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணவு ஒன்றிட அன்னவனும் நோக்கினான் அவளும் நோக்கினாளா. ஆமா, ராமனும் சீதையும் பார்த்த உடனே காதல் வந்தது. அது போலதான் எனக்கும் ஒரு காதல் வந்துச்சு. வந்த உடனே பாருங்க, பார்த்தா அந்த முடிவை, டே உனக்கு ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு மனைவி இருக்கு, ஏன் பிள்ளையை நீ விரும்பலாமா? ஆகையினால இன்றையிலிருந்து நீ பூலோகத்தில் மானிடனாக பிறப்பாடு சாபம் கொடுத்தான். ஆமா, மனுஷனா பிறக்கணும் சாபம் கொடுத்தா. ஐயா, ரெண்டு பிறவில நான் சந்தோஷமா வாழ்ந்தேன். எப்பொழுது நான் மனிதனாக பிறந்தோனோ அப்பத்தான் மனிதனுடைய தன்மையை தெரிந்து கொண்டேன். ஏன் தெரியுமா? நான் வாழ்ந்தா மற்றவருக்கு பிடிக்கல, மற்றவர் வாழ்ந்தா எனக்கு பிடிக்கல. பொறாம குணமாயிடுச்சு. எது வேண்டாலும் இருக்கலாம், கிணத்தாம இருந்தா கூட பசிக்கு சாப்பிட்டு விடலாம். ஆனால் பொறாம இருந்தா எது ஆகுமா? இந்த உலகம் அப்படிப்பட்ட உலகம்.
ஒண்ணுக்காக
அதை தெரிந்த
இவங்க மேடையில் நாரதராக வேடம் நடித்துக் கொண்டிருக்கும் நீதிமணி அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
பொன்னாடை அணிவித்து எங்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்த ஊர் பொதுமக்களுக்கு நன்றி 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 கடந்த வணக்கம். அப்படி என்று தெரிந்து கொண்டு, ஆகா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதன் இன்னும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறந்த காலை. கூன் குருடு செவிடு பேடு பிறந்த காலை ஞானமும் கல்வியும் நன்குரல் அரிது. ஞானமும் கல்வியும் நன்குரலாயினும் தானமும் தவமும் தரித்தல் அரிது. தானமும் தவமும் தரித்தார்க்கு வானவர் வழி திறந்த நாடுன்னாவை. மனுஷனா பிறக்கிறது அரிதா. அப்படி பிறந்து விட்டால் அவன் ஒழுக்கத்தோடு வாழ்ந்து விட்டால் இறைவனுக்கு நிகரானவன் என்று சொன்னார். அதே சொன்ன விவேக சிந்தாமணியில, பூதளத்தில் மானிடராய் பிறப்பது அரிதென புகழ்வர் பிறந்தோர் தாமும் யான் தளங்கள் அன்பாய் சென்று நீதி வலுவாத வகை வழக்குரைத்து நல்லோரை நோச நேசம் கொண்டு காத வழி எனும் பேரில்லாரை கழுதை என கருதலாம். என்ன நல்ல பேர் வாங்கணுமா? அப்படியெல்லாம் வாங்கலாம்னு நானும் பூலோகத்துல தெரிஞ்சேன். எனக்கு அருவ மீசம் முளைச்சவனே குறும்பு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
சேட்டை விடுமா?
ஆஹ் பாருங்க, குனிஞ்சதில் நிமிர மாட்டேன். எனக்கு அறுபது வயசு முளைத்தோடனே ஒரு பொம்பளை பிள்ளைய காதலிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
மறுபடியுமா?
ஆமா, வரத்தானே செய்யும். பார்த்த உடனே அந்த பொண்ணு என்னைய பார்க்கணும், அந்த பொண்ணை பார்க்க. அப்ப பாருங்க, எனக்கு பார்த்த உடனே காதல் கவிதை வர எழுத ஆரம்பிச்சுட்டேன்.
எப்படி?
கடிதம் எழுதுல, கருப்பு நிறத்தழகி கவர வைக்கும் முகத்தழகி, உன் துடுப்பு நடைய கண்டு துடிக்கிறேன் இதயமணி. எத்தனையோ பெண்ணை கண்டேன் பல கோடி, அத்தனையும் இல்லையடி நம்மை போல் ஜோடி. அன்ன பச்சை போல் அசைந்து வரும் பெண்ணே, உன்னை திருமணம் முடிக்காமல் போக மாட்டேன் கண்ணேன்னு ஒரே கவிதை தான் எழுதி கொடுத்தேன். காதல் கவிதை.
நானும் ஒரு கவிதை எழுதினேன்.
ஆஹ் எப்படி?
மாம்பழ கரு உண்டு,
ஓஹோ, அப்படி எழுதிக்கிற
மார்பில் இரு குண்டு,
அது இருக்குதானே அந்த அளவுக்கா? நான் நான் பாரு,
அது துள்ளுவதை கண்டு துடிக்குது.
ரெண்டு குண்டா? சரி, தப்பு இல்லை. நான் சொன்னேன் பாருங்க, அதுக்கு நாவில் சுவைப்பது கற்கண்டு, நாவலர் இயற்றியது சூடாமணி நிகண்டு, ஆலோலம் சோக ஆலோலம் சோவென்று சொல்லுகின்ற சொல்லை கண்டு போய் பார்க்கிறேன், அந்த பொம்பளை புள்ள ரொம்ப ரொம்ப குண்டு.
ம் நிகண்டு.
அப்படி கதையை சார்ந்து சொல்லி வச்சிருக்கான்.
சரி.
ஆகையினால இப்படி பார்த்த உடனே பாருங்க, இளமையில காதல்ல கடிதம் எழுதி கொடுத்துட்டு அந்த பொண்ணை என்ன விரும்பிடுச்சு, நான் அந்த பொண்ணு அந்த பொண்ணை விரும்பிட்டேன்.
ஆ
கல்யாணம் முடிஞ்சு போச்சு எங்கிட்ட ஒரு வகையில.
ஆ
ஐயா, கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் எனக்கு அந்த பெண்ணுடைய தன்மை தெரிகிறது. கல்யாணம் முடிஞ்ச உடனே முதல்ல மாமான்னா, ஆறு மாசம் போனோம்னா ஏவுன்னா, ஏ இங்க வாயா போயன்னா, ஒரு வருஷம் ஒரு புள்ள பெத்தவொடனே வாடா போடான்னு ஆரம்பிச்சுட்டான்.
ஆ ஆ ஆஹா.
மரியாதை குறைஞ்சிருச்சு.
ஆ
ஆகா, என்னடா வர வர நம்ம மரியாதை குறையுதே அப்படின்னு பார்த்த உடனே பாருங்க, ஆக நம்ம மரியாதை குறையுது, என்ன செய்யலாம் அப்படின்னு வேதனைப்பட்டு இருக்கும் பொழுது என்னை ரொம்ப மரியாதை நான் பேச ஆரம்பிச்சா. இந்த இளமையில உள்ள புகழ்ந்து எழுதுனையில அந்த வாழ்க்கையில நான் அனுபவப்பட்ட உடனே, இல்லறத்து இல்லறம் என்று சொல்லக்கூடிய தன்மையை அனுபவப்பட்ட உடனே அப்பதான் மறுபடியும் என்னை நொந்து நான் எழுதுறேன். வானின் மதியாட்டம் இளமையிலே இருந்தேண்டி, நானல் புல்லாட்டம் தலை குனிந்து போனேன். இளமையில் அழகா இருந்தேன். என்னைக்கு உன்னை திருமணம் பண்ணேன்னா அன்னையோட என் தலை குனிஞ்சுதான் சொல்றேன். எங்கிட்டு நிம்மதி நிம்மதியா தெரிய முடியல. ஏன்னா வெளியில போனாலும் பெண்டு உள்ள என்ன செய்யணும்னு சிந்தனை. அப்ப வானின் மதியாட்டம் இளமையிலே இருந்தேண்டி, நாணல் புல்லாட்டம் தலை குனிந்து போனேண்டி.
நானும் வளர்ந்து ஆட தள்ளு குனிஞ்சே ஆடுங்க.
ஆஹ் தண்ணி வரும் பொழுது குனிஞ்சாகணும். அது மாதிரி எந்த அளவுக்கு தான் வளர்ச்சியா இருந்தாலும் பெண் என்று பார்க்கின்ற பொழுது, என் மனைவி என்று சொல்லுகின்ற பொழுது கொஞ்சம் தலை குனிஞ்சாதான் கொஞ்சம் கஞ்சி தண்ணி கிடைக்கும்.
ஆமா, கொஞ்சம் குனிஞ்சு பணிஞ்சுதான் போகணும்.
அப்படின்ற நோக்கத்துல வானின் மதியாட்டம் இளமையிலே இருந்தேண்டி, நாணல் புல்லாட்டம் தலை குனிந்து போனேண்டி, சண்டாளி உன்னை நம்பி சம்பளத்தை நான் கொடுக்க, இப்ப என் பிழப்பெல்லாம் அம்பலத்தில் தெரியுதுடின்னு. அம்பலம்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? வெட்ட வழின்னு அர்த்தம். வெட்ட வழி, வெட்ட வழி சொல்லுவாங்க. ஏப்பா அந்த பிரச்சனை அம்பலத்துக்கு போயிருச்சா இந்த வழக்கு?
வெட்ட வெளில போயிடுச்சு.
வெட்ட வழி. இது மாதிரி என் பிழப்பு இன்னைக்கு நிம்மதியா வீட்டுல இல்லாம காட்டுல இல்லாம தெரியுமே. சண்டாளி உன்னை கட்டக்கூடாது அன்னைக்கு பிடிச்சவன் தான் கொட்டையும் கண்டு இன்னைக்கு வரைக்கும் நான் விடுறது இல்லை.
கடைசி வரைக்கும் கொடுக்கணும்.
ஏன் தெரியுமா?
ஏன்?
இந்த உலகத்துல சொத்து சுகம் வீடு வாசம் மாடி மன கோடி கோபுரம் பெண்டு புள்ள இதெல்லாம் கொஞ்ச நாள் தான். அதுக்கு தான் பட்டினத்தான் சொன்ன, வட்டமுளை என்றுமே வத்தும் தோலை கூகை மாந்தர் தேடி அலைவா, கெட்ட யோனி உள்ள நாட்கள் கேணியில் விழுந்தால் கெடுவார் என்று நீ துணிந்து ஆடுவாங்க. சண்டால் என்ன சொல்றா? பள்ளத்துல விழுந்தா பொழைச்சிடலாம், மேட்டுல விழுந்தா பொழைச்சிடலாம், சேத்துல விழுந்தா பொழைச்சிடலாம், கம்மாயில விழுந்தா பொழைச்சிடலாம், குட்டையில விழுந்தா பொழைச்சு பொழைச்சிடலாம், கட்டையில விழுந்தா பொழைச்சிடலாம், சமுத்திரத்துல விழுந்தா கூட பொழைச்சிடலாம், கடல்ல விழுந்தா கூட பொழைச்சிடலாம்.
அம்மா
ஆனா அதுல விழுந்தா பொழைக்க முடியாது.
கொஞ்சம் கஷ்டம் தான்.
இப்படி எல்லாம் உணர்ந்து கொண்டு இதெல்லாம் நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது. நமக்கு நிரந்தரமானது எது?
எது?
யார் ஒருவர் பற்றற்று வாழுகிறானோ அவன் மனம் எப்பொழுதும் வெள்ளையாக இருக்கும். அகத்தின் அழகு முகத்துல.
முகத்துல தெரியும்.
அப்ப இவனுடைய மனசுல எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல் ஒரு காதல் மோகம் இல்லாமல் இருந்தா தான் முகம் நல்லா இருக்கும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆமா, இருக்கும்.
இதை உணர்ந்து கொண்டு ஏன் கொட்டையும் கட்டையும் இந்த நாரதர் பிடிச்சிருக்கு தெரியுமா? நகை நட்டு போடாம.
ம்,
எவ்வளவுதான் ஒரு மனிதன் முடிசார்ந்த மன்னரும் கடைசியில பிடி சாம்பல் அவனும் முன்ன இறந்துட்டா ஒண்ணு எரிப்பாக, இல்லைன்னா புதம்.
ஆமா,
அப்ப எரிக்கின்ற பொழுது என்ன தேவை?
விறகு கட்ட தேவை
கட்ட தேவை. அப்ப எவ்வளவுதான் இந்த உலகத்துல பெரிய மனிதனாக இருந்தாலும் இறந்து விட்டால் அவன் கட்டைக்கு சமம். அதை உணர்ந்து கொண்டுதான் பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.
ஆ. பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே, நீ கறி மிஞ்சுமா.
கட்டழகு மேனியை பார் பொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசு காகுமா.
நீயும் கட்டையிலே படுத்து விட்டால் காசுக்காகுமா.
கட்டழகு மேனியை பார் பொட்டும் பூவுமா, நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசு காகுமா. வட்டமிடும் காளையை பார்வாட்ட சாட்டமா,
வட்டமிடும் காலையப்பார் வாட்ட சாட்டமா.
ஊனு வளைந்து விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா. அறுவடைய முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா, அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேஷமா.
அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேஷமா.
அறுவடைய முடிக்கும் முன்னே விதைக்கலாகுமா, அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேஷமா. பத்து பிள்ளை பெத்த பின்பும் எட்டு மாசமா,
பத்து பிள்ளை பெத்த பின்பு எட்டு மாசமா.
பத்து பிள்ளை பெத்த பின்பும் எட்டு மாசமா, இந்த பாவி மகளுக்கு எந்த நாளும் கர்ப்பவேசமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா இடுமரம், சேர்த்தா விறகு தாங்குமா ஞான தங்கமே, தீயிலிட்டா கரியும் மிஞ்சுமா.